ஆனந்தி இதுக்கப்புறமும் யாருக்கும் பாரம் கொடுக்காம நாம் இந்த உலகத்தை விட்டே போயிடலாம், அப்போ தான் எல்லாருக்கும் நல்லது, அப்பா அம்மாவும் அப்போ தான் சந்தோஷமாக இருப்பாங்க, இல்லாட்டி நம்மளால் அவங்களும் ரொம்பவே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க வேண்டி இருக்கும், அதனால் நாம் இந்த உலகத்தை விட்டே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு பீச்சில் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனந்தி. அதனால் அவங்க அப்பா அம்மா, ஃப்ரெண்ட்ஸ், அன்புன்னு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு போகிறாங்க ஆனந்தி. அங்கே எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருக்காங்க. அன்பு கூடவும் தனியாக உட்காந்து பேசலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லாமல் ஏதேதோ ஆனந்தி சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு அன்புக்கிட்ட, அன்பு நீங்கள் எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி அன்பு, உங்களுக்கு எப்படி நான் கைமாறு செய்ய போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க அன்புக்கிட்ட. அன்புவும் எதுக்கு ஆனந்தி இப்போ தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க ஆனந்தி. நான் பண்ண தப்புக்காகவும் எனக்கு நடந்த அசிங்கத்துக்காகவும் உங்களை பலிகடை ஆக்கணும்னு நான் விரும்பலை அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனந்தி. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பீச்சில் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஆனந்தி யாரும் பார்க்காத நேரமாக கொஞ்சம் தூரமாக போயிட்டு கடலுக்குள்ளே இறங்குறாங்க. இதை யாரும் கவனிக்காமல் சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க. ஆனந்தி இறங்குறத பார்த்துட்டு அன்பு தான் ஆனந்தியை போய் கண்டிப்பாக காப்பாற்றணும். ஆனந்தியை காப்பாற்றி அன்பு ஆனந்திக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை தீர்த்து வைக்கணும். இல்லாட்டி ஆனந்தி உண்மையை சொல்லணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இந்த வாட்டி நடக்க போகுது. அன்புக்கு உண்மை தெரிஞ்சால் மட்டும்தான் கதையில் சுவாரஸ்யம் கூடும். இல்லாட்டி கதை இப்படியே அழுமுஞ்சாதான் போயிட்டுருக்கும். கண்டிப்பாக அன்புக்கு இந்த வாட்டி உண்மை தெரிய வரதான் போகுது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.